விஷ்ணு சஹஸ்ரநாமம் இன்று ஒரு திருநாமம். 107ஆம் திருநாமம் விஸ்வக்சேனாய நமக. புன்றம் என்ற தேசத்தை பவுண்டரகன் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் முகஸ்துதியை விரும்புபவன். அதை அறிந்த அவனது மந்திரிகள் தினமும் அவனை குறித்து முகஸ்துதி பாடுவார்கள். நீதான் கடவுள், நீதான் திருமால், நீதான் வாசுதேவன் என்றெல்லாம் அவர்கள் முகஸ்துதி பாட அதை உண்மை என நம்பிய பவுண்டரகன் பவுண்டரக வாசுதேவன் என தன் பெயரை மாற்றிக்கொண்டான். நான் தான் கடவுள், நானே உண்மையான கிருஷ்ணன் என அறிவித்து கொண்ட அவன் துவாரகையை ஆட்சி செய்து வந்த உண்மையான கண்ணனுக்கு சவால் விட்டு ஓலையும் அனுப்பினான். அவனை எதிர்த்து போர் புரிய வந்தான் கண்ணன். அப்போது காசிராஜனும் பவுண்டரக வாசுதேவனுக்கு துணையாக போர் புரிய வந்தான். இருவரையும் போரில் வதம் செய்தான் கண்ணன். தனது தந்தை கண்ணனால் கொல்லப்பட்ட செய்தியை கேள்வியுற்ற காசிராஜனின் மகனான சுதக்ஷிணன் கண்ணனை பழிவாங்க திட்டமிட்டான். தாந்திரிக முறையில் பெரும் வேள்வி செய்தான். அந்த வேள்வி தீயிலிருந்து ஒரு பெரிய பிசாசை உண்டாக்கி துவாரகை நகரத்தையே எரித்து சாம்பலாகும்படி அதற்கு கட்டளையிட்டான். தீயை உமிழ்ந்தபடி துவாரகையை நோக்கி அந்த பிசாசு புறப்பட்டு சென்றது. திடீரென வெப்பம் அதிகரிப்பதைப் போல உணர்ந்த துவாரகை மக்கள் அஞ்சினார்கள். பெரும் தீப்பிழம்பு நகரத்தை நோக்கி வெகு தூரத்திலிருந்து வருவதைக் கண்டு திடுக்கிட்டார்கள். கண்ணனிடம் இச்செய்தியை தெரிவிப்பதற்காக அவனது அரண்மனையை நோக்கி எல்லோரும் ஓடினார்கள். அப்போது கண்ணன் ருக்மணியோடு சதுரங்கம் விளையாடி கொண்டிருந்தான். குடிமக்கள் அனைவரும் கண்ணனிடம் ஓடி வந்து, பெரும் தீம்பிழம்பு ஒன்று நெருப்பை கக்கிக் கொண்டு நம் நகரை நோக்கி ஓடி வருகிறது, தாங்கள் தான் காத்தருள வேண்டும் என பிரார்த்தித்தார்கள். கண்ணன் ஒரு மெல்லிய புன்னகையோடு தனது வலக்கரத்தில் உள்ள சக்கராயுதத்தை பார்த்தான். கண்ணனது கட்டளையை புரிந்து கொண்டு அவனது கையிலிருந்து உடனே சக்கரத்தாழ்வார் புறப்பட்டார். சுதக்ஷிணன் அனுப்பிய பிசாசை சென்று தாக்கினார். பிசாசுகளின் இயல்பு யாதெனில், அவைகளை விட பலம் குறைந்த எதிரிகளின் மேல் அவற்றை ஏவினால் அவ்வெதிரிகளை அழித்துவிடும். ஆனால் அவைகளை விட வலிமையான எதிரியின் மேல் ஏவினால் எதிரியை அழிக்காமல் ஏவியவரையே வந்து தாக்கிவிடும். சக்கரத்தாழ்வாரின் பொலிவையும் ஒளியையும் கண்டு அஞ்சிய அந்த பிசாசு காசிக்கு திரும்பி வந்து தன்னை ஏவிய சுதக்ஷிணனையே தாக்கி அழித்து விட்டது. ஆனாலும் சக்கரத்தாழ்வார் அதோடு விடவில்லை. தானும் அந்த பிசாசை பின்தொடர்ந்து சென்று காசி நகரத்தையே ஒட்டுமொத்தமாக எரித்தார். அவ்வாறு சக்கரத்தாழ்வார் காசி நகரை எரித்தமைக்கு வேதாந்த தேசிகன் யாதவாப்யுதயத்தில் அழகான ஒரு காரணம் கூறுகிறார்.
அது யாதெனில், காசி சிவபெருமானின் கஷேத்திரம் அல்லவா? சிவபெருமான் சாம்பலை தானே விரும்பி தன் உடலில் திருநீராக பூசிக்கொள்கிறார். மந்திரமாவது நீர் என நோய் தீர்க்கும் மருந்தாகவும் அந்த புனித திருநீறு போற்றப்படுகிறதே. காசியில் வசிக்கும் சிவனும் அவரது பக்தர்களும் திருநீறு பூசிக்கொள்ள வசதியாக இருக்கட்டுமே என்று அவ்வூரையே சாம்பலாக்கி அவர்களுக்கு சக்கரத்தாழ்வார் பரிசளித்து விட்டாராம். இந்த சரித்திரத்தில் சக்கரத்தாழ்வார் தாமே ஒரு சேனையைப் போல செயல்பட்டு துவாரகைக்கு வந்த ஆபத்திலிருந்து ஊரையும் மக்களையும் காத்தார். இவ்வாறு தன் அடியவர்களை அனைத்து திசைகளிலிருந்தும் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்தெல்லாம் காக்கும் விதமாக தன் கையில் ஆயுதப்படையோடு விளங்குவதால் திருமால் விஸ்வக்சேனக என்று அழைக்கப்படுகிறார். விஸ்வக் என்றால் அனைத்து திசைகள் என்று பொருள். சேனக என்றால் சேனையை உடையவன் என்று பொருள். அனைத்து திசைகளிலும் சேனையை உடையவராக திருமாலை விஸ்வக்சேனக என்ற 127வது திருநாமம் நமக்கு காட்டுகிறது. விஸ்வக்சேனாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் மேற்கொள்ளும் அனைத்து பயணங்களிலும் திருமால் வழித்துணையாக வந்து எப்போதும் காத்தருள்வார். ஓம் நமோ நாராயணாயா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.